ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தாரணி, இவங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேரு ஸ்ரீயா.
நாங்கள் உங்களுக்காக வந்துட்டு இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் போடணுன்னா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும்.
வேணும்.
உங்களோட சப்போர்ட் என்றைக்குமே எங்கள் எங்ககிட்ட இருந்தால் தான் வந்துட்டு நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட்டு நாங்களும் மேலும் மேலும் உங்களை சந்தோஷப்படுத்த முடியும்.
சந்தோஷப்படுத்த முடியும்.
தயவு செஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு மறக்காம இன்னும் நல்ல நல்ல வீடியோ பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.
நன்றி.
அப்பா, ஊரை ஏமாற்றி ஒலையில போடுறதுக்கு நம்ம எவ்வளோ கெட்ட போட வேண்டியதா இருக்குது. ஆ, இதெல்லாம் நம்மளுக்கு பத்தாது. இன்னும் ஏமாந்து பொம்பளைங்களை போய் பிடிக்கணும். கெட்டப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? யாரும் பார்க்கல, போகலாம். ஓகே, குறி கேட்குறீங்களா? குறி குறி கேட்குறீங்களா? குறி ஏமா குறி கேட்குறீங்களா? வேணாமா? சரி விடு. குறி கேட்குறீங்களா? குறி. ஆ, இவ எவ அவ நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கூட்டிட்டு இருக்கா. இன்னைக்கு இவளை பிடிச்சே ஆகணும். அம்மா குறி கேட்குறீங்களா? குறி. அம்மா குறி கேட்குறியா?
குறியா
ஆ, குறி கேட்குறியா?
கேட்கலாம். நம்ம வீட்டுக்காரன் வேற வெளிநாட்டில் இருக்கிறான். இவகிட்ட குறி கேட்கலாமா வேண்டாமா?
என்னம்மா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லைம்மா.
ஆ
வாங்க போகலாம், உள்ளே போகலாம் வாங்க.
ஆ கேட்குறீங்களா?
நீங்கள் வந்தது ஆ கேட்குறேன், வாங்க வாங்க
சரி நடங்க போகலாம். ம்,
வாங்கம்மா, உள்ளே வாங்க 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 வாங்க.
வரேன் வரேன். பாயை போடு, பாய் போடுமா.
ஆ வர வரேன்,
ஹாய், ஓடுங்க, உள்ள ஓடுங்க, உள்ள ஓடுங்க. போடு இப்படி பாய் போடு, இப்படி போடுமா.
வாங்கம்மா வாங்க, இந்தா வாங்க.
ஆ போடு போடு, நல்லா இரு.
ம் உக்காரும்மா, உக்காருங்க, இரு வரேன்.
தீர்க்க சுமங்கலி, செத்தாலும் சவிக்க முண்டாட்டும் மகளே, உக்காரு. ஐயோ அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த ஏமாத்தி பழைக்கிறதுக்குள்ள நம்மளால வாழ முடியாதம்மா. சப்பா பாப்பா, ஐயோ, இது இது பார்த்துட்டாலன்னா நம்மளை திருடின்னு கண்டுபிடிச்சிருவா.
அம்மா இந்தாங்க தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க.
ஆ வாங்கம்மா, குடிங்கம்மா, குடுமா குடும்பம் நல்லா இருமா.
ம் சரி,
செத்தாலும் சவிக்க உண்டாகட்டும். ம், உக்காரு.
உக்காரலாமா?
ஆ உக்காரு உக்காரு.
ம்
என்ன பேரு?
என் பேரா வச்சலா.
ஆ வச்சலா.
ம்
ம், அப்புறம்
சொல்லுங்க. எங்கள் வீட்டு அரிசி இல்லை, பருப்பு இருக்குது, தரேன்.
அரிசி பருப்பு ஏதாவது தருவீங்களா? ஏதோ அரிசி கொஞ்சம் கொடுங்களேன்.
சரி கொடுக்குறேன்.
ஆ, வயிற்று பொழப்புக்காக குறி பார்க்குறேன், ஏதோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்க சரி சரிம்மா. எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு.
ஆ
அவரோட இது ஜாதகத்தை பாருங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து குறி சொல்லுங்க.
காட்டு, கையை காட்டு.
அப்பா என்னம்மா பயங்கரமா இருக்குது. உங்களதெல்லாம் வந்துட்டு ஆஹா ஓஹோன்னு இருக்குது. உங்க கைய வந்துட்டு பாக்கறதுக்கு பத்து கண்ணு வேணுமா.
ம். ம்.
ம்
என்ன இன்னைக்கு நகை நகைன்னு பார்த்துட்டு இருக்காங்க? என்ன நல்லவளா இருக்குமோ? நம்ம மனசு பிரமையா இருக்கும். ம்.
என்னம்மா யோசிக்கிற?
ஒண்ணும் இல்லம்மா.
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காத.
ம்.
உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும், சரியா?
சரி.
அப்புறம் வந்துட்டு பணம் பீரோ நிறைய வச்சிருக்கிறியாட்டு இருக்குது.
ம். இல்லையே.
பொய் சொல்லக்கூடாது அம்மா கிட்ட.
ஐயோ! இல்லம்மா.
ஆ வச்சிருக்கிறியா இல்லையா?
இருக்கு.
ஆ
ஆனா அவள் இல்லையே.
நிறைய வரும், நான் வர வைக்கிறேன் உனக்கு, சரியா?
சரி. சரி, நீங்க சொன்னா சரிங்கம்மா.
நான் உனக்கு காசு பணம் நகை நெட்டு எல்லாத்தையும் நான் வர வைக்கிறேன்.
ம். சரி.
அம்மாக்கு என்ன தர
உனக்கு என்ன வேணுமா?
என்ன தரேன்னு சொல்லு, உன் மனசுக்குள்ள இருக்கிறத.
ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் குடுக்குறேன்.
முடிஞ்சதுன்னா
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் குடுக்குறேன்.
நீ என்ன முடிஞ்ச அளவு கொடுக்கறது நானே எடுத்துக்குவேன். சரிம்மா சரிம்மா.
ம்.
ஆ ஆயில் ரேகை நல்லா தான் இருக்குது.
ம்.
ஆனால் நீ ஏதோ பறி கொடுக்க போறேன்னு என் மனசுக்கு தோணுதுமா.
பறி குடுக்க போறேனா?
ஆமா.
ஆல்ரெடி என் புருஷன் தான் வெளிநாட்டுல தான் இருக்கிறான். அதே எனக்கு பாதி பறி குடுத்த மாரி இருக்குது.
அப்படியா?
ஆ.
வேற ஏதோ நீ வந்துட்டு பறி கொடுக்க போறேன்னு எங்க ஆத்தா சொல்றா ஜக்கம்மா.
அப்படியா?
ஆமா.
அப்படி எதுவும் குடுக்க மாட்டேனே.
இல்ல இல்ல, நீ கொடுக்கதான் போறாது எனக்கு தெரியும்.
ஆ. ஆ.
அதாவது வந்துட்டு என்னன்னா, போயிட்டு கொஞ்சம் அரிசி எடுத்துட்டு வா.
அரிசியா?
ஆ அரிசி எடுத்து வந்து கொடு அம்மாவுக்கு.
சரி. ம்.
இன்னும் உனக்கு நிறைய வந்துட்டு இங்க பாரு,
ம். ம்.
நிறைய பணம் நகை எல்லாம் சேர்றதுக்கு உனக்கு வந்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறேன்.
ம். சரி, எடுத்துட்டு வா. சரி.
சரி போய் எடுத்துட்டு அப்ப டக்குன்னு பா, சரியா?
ம்.
ம் இதெல்லாம் மயக்க மருந்துங்க, இவளுக்கு இன்னைக்கு கொடுப்பேன். ஆ வாமா, இந்த போடுங்க.
இந்தாங்கம்மா.
ஆ போடு போடு கூட அப்படியே வச்சுக்கிறேன் நான்.
ம். அப்படியே வச்சுக்கோங்க.
ஆ சரி வச்சுக்கிறேன்.
அப்புறம் போட்டுக்குவீங்க.
சாமி ஓம் க்ரீம் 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 உஷ். இந்தா தீர்க்க சுமங்கலியா என்னைக்கு நீ இருக்கணும். ஆ சரியா?
ம். சரி. ம்.
நல்லா இருமா. அம்மாவுக்கு அடுத்த டைம் வரும்போது நல்லா நீ வந்துட்டு இது பண்ணி தரணும்.
ம். ம்.
வா, நல்லா இருக்கணும். நகை நெட்டு பணம் காசு எல்லாம் வந்து சேரணும் உனக்கு. நல்லா இருக்கு. கண்ணை மூடிக்க.
ம் பாரு, அம்மா வந்துட்டு உனக்கு பொண்ணும் பொருளும்.
ம். ம்.
நான் அடுத்த வருஷம் இதே நாள் இதே பொழுது வருவேன்.
ம்.
வரும்போது உங்ககிட்ட பணம் காசு நகை நெட்டு அத்தனையும் நீ வச்சிருப்ப.
ம்.
அம்மாவுக்கு நீ மனசார செய்யறேன்னு சொல்லி சொல்லியிருக்கிற இல்லையா?
ம்.
மனசார செய், சரியா?
சரி சரி.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் சத்தாலும் சௌக்கியம் மேடம். இங்க வா, பக்கத்துல வா, பக்கத்துல. ம். ஐயோ, ஐயோ, அம்மா எந்திரிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடலாம்.
ம், என்னாச்சு? ம், என்னாச்சு? ஐயோ, என் நகை நட்டு இங்க இருந்து அம்மா எங்க குறி சொல்றம்மா? ஏய் புடிங்கடா, ஏய் ஏய் அவளை புடிங்க புடிங்க, ஏய் அவளை புடிங்க, ஏய் புடிங்க புடிங்க, ஏய் புடிங்க. ஏய், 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 நில்லுடி, நில்லுடி, நில்லுடி.